AR முருகதாஸோடைய டைரக்ஷனில் இப்போ madharasi படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ரீசெண்டாக நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் நிறைய ஆக்டர்ஸை பற்றியும் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் நம்ம ஏகே சாரை பற்றியும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, ajith சார் அவரோட 28 வயசில் தயாரிப்பாளர் கஷ்டப்பட்டார் அப்படின்னா பணம் வாங்காமல் ரொம்பவே கம்மியாலாம் காசு வாங்கிலாம் படம் பண்ணி கொடுத்துருக்காரு. முதல் படம் பண்ண இயக்குநர்களுக்கு கார் வாங்கி கொடுத்துருக்காரு. கதை நல்லா இருந்தால் அன்னைக்கே பைக் கொடுப்பாரு, பைக் வாங்கி கொடுத்துருவாரு. அப்போ இருந்தே அதை பண்ண ஆரம்பித்தார். அவர் கண் ஆப்ரேஷனுக்கு பண்ண உதவி, பண உதவி எல்லாம் அவர் வந்து இது வரைக்கும் சொன்னதும் கிடையாது, யார் மூலியமாகவும் வந்து வெளியிலையும் வரல. பட் ஆனால் ஒரு டாக்டர் மூலமாக எனக்கு தெரியும் போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. இத்தனை பேருக்கு அவர் வந்து உதவி செஞ்சுருக்காரா, பண உதவியாக இருக்கட்டும், இல்லை ஆப்ரேஷன் உதவியாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாக இருக்கட்டும், அவ்வளவு உதவிகள் செய்திருக்காரு வெளியில் யாருக்குமே தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு ajith சாரை ரொம்பவே புகழ்ந்து பேசினார் நம்ம AR Murugadoss அவர்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.